கோவையில் குழந்தை விற்பனை தொடர்பாக ஐவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பீகாரில் 1500 ரூபாய்க்கு குழந்தையை வாங்கி வந்து கோவையில் சுமாராக 2.5 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்த இந்த நிகழ்வில் ஐவர் கைதாகி இருக்கின்றனர். பீகார் மற்றும் கோவையைச் சேர்ந்த நபர்கள் இதில் அடக்கம். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். பீகாரில் பெண் குழந்தையை கடத்தி வந்து அதை கோவையில் விற்பனை செய்த விவகாரத்தில் ஐவர் கைதாகி இருக்கின்றனர். செய்தியாளர் சிவராஜ் இணைகிறார். சிவராஜ், விவரங்கள்.
வணக்கம். சூலூர் பகுதியில் ஹோட்டல் கடை நடத்தி வரும் வடமாநில தம்பதி இருவர் 2 குழந்தைகளை கோவையில் விற்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் 2 குழந்தைகளையும் மீட்ட போலீசார் இது தொடர்பாக 5 பேரை கைது செய்து உள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக பீகாரில் 1500 ரூபாய்க்கு வாங்கப்பட்ட பெண் குழந்தையை சூலூரில் 2.5 லட்சம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட பகீர் தகவலும் வெளியாகியுள்ளது. கோவை மாவட்டம் சூலூரை அடுத்த ஜிம்மநாயக்கன் பாளையத்தைச் சேர்ந்தவர் விஜயன். இவர் விவசாயம் செய்து வருகின்றார். திருமணமாகி கடந்த 17 ஆண்டுகளாக இவருக்கு குழந்தைகள் இல்லை. இந்நிலையில் சூலூர் அப்பநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள ஹார்லிக்ஸ் தயாரிக்கும் கம்பெனி முன்புறமாக ஹோட்டல் கடை நடத்தி வரும் அஞ்சலி மற்றும் மகேஷ்குமார் தம்பதியினரிடம் விஜயனுக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. விவசாய வேலை செய்து வரும் விஜயன் தனக்கு குழந்தைகள் இல்லாததை சொல்லி வைத்துள்ளார். அவரிடம் பழகிய அஞ்சலி மகேஷ்குமார் தம்பதியினர் தங்கள் வசம் பிறந்து 15 நாட்களே ஆன ஒரு பெண் குழந்தை உள்ளதாகவும் அது பீகாரில் இருப்பதால் 2.5 லட்சம் பணம் கொடுத்தால் உங்களுடைய பெயருக்கு ஆதார் கார்டுடன் பிறப்புச் சான்றிதழுடன் குழந்தையை பெற்றுத் தருவதாக கூறியுள்ளனர். இதற்கு விஜயன் சம்மதம் தெரிவித்துள்ளார். அதனை அடுத்து அஞ்சலி பீகாரில் உள்ள தனது தாயாருக்கு தகவலை தெரிவித்துள்ளார். பீகாரில் இருந்த அஞ்சலியின் தாயார் பூனம் தேவி மற்றும் அவரது இளைய மகள் மேககுமாரி ஆகியோர் கடந்த 20 தினங்களுக்கு முன்பு பீகாரில் இருந்து பிறந்து 15 நாட்களே ஆன பெண் குழந்தையை சூலூர் கொண்டு வந்து அஞ்சலி மற்றும் மகேஷ்குமார் தம்பதியிடம் கொடுத்துள்ளனர். அவர்கள் ஏற்கனவே பேசியபடி விவசாயி விஜயன் குடும்பத்தாருக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு விலைக்கு விற்றுள்ளனர். இதில் 1,80,000 ரூபாய் பணம் பெற்றிருந்த நிலையில் இன்னும் 70,000 ரூபாய் வர வேண்டியுள்ளது. இந்நிலையில் குழந்தை விற்பனை தொடர்பாக சூலூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஒருவர் மாவட்ட குழந்தைகள் தடுத்தல் தடுப்பு பிரிவு அமைப்பிற்கு தகவல் கொடுத்துள்ளார். தகவல் அறிந்து சம்பவத்திற்கு வந்த சைல்ட்லைன் அமைப்பினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதில் குழந்தை கடத்தி வந்து விற்பனை செய்ததை உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து குழந்தை விற்பனையை உறுதி செய்தவர்கள் வாங்கிய நபர் குறித்து தகவல் தெரியாததால் கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இந்த புகாரின் அடிப்படையில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரிநாராயணன் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. உடனடியாக கருமத்தம்பட்டி டிஎஸ்பி தங்கராமன் தலைமையில் மேற்பார்வையில் கருமத்தம்பட்டி அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் சுமதி தலைமையில் தனிப்படை அமைத்து குழந்தை விற்பனை தொடர்பாக விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. இதில் குழந்தை விற்பனை உறுதி செய்யப்பட்டதை அடுத்து ஹோட்டல் கடை நடத்தி வந்த பீகார் தம்பதியினர் அஞ்சலி மற்றும் மகேஷ்குமாரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்கள் நடத்திய விசாரணை ஒரு பெண் குழந்தை மட்டுமின்றி மேலும் ஒரு ஆண் குழந்தையை ஆந்திராவைச் சேர்ந்த லாரி டிரைவருக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு விலை பேசி விற்றதும் தெரிய வந்தது. இந்நிலையில் 2 குழந்தைகளை மீட்ட போலீசார் அஞ்சலி, மகேஷ்குமார் தம்பதியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இவர்கள் மீது ஏற்கனவே கஞ்சா விற்பனை செய்ததாக கருமத்தம்பட்டி சூலூர் சுல்தான்பேட்டை காவல் நிலையங்களில் வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்நிலையில் சிறைக்கு அனுப்பிய தம்பதி தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் குழந்தையை வாங்கியதாக ஜிம்னாக்கின் பாளையத்தைச் சேர்ந்த விவசாயி விஜயனையும் கைது செய்தனர். அவரிடம் விசாரணை நடத்தியதில் பணம் கொடுத்து குழந்தையை பெற்றுக் கொண்டதை ஒப்புக்கொண்டார். இதனையடுத்து அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். மேலும் கோவை வந்த பூனம்.
விவரங்களுக்கு நன்றி சிவராஜ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.